நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் நம் ஆண்டவரை உற்று நோக்குவோம். அவர் மீது நம் கண்களை பதிய வைப்போம். இந்த தேவ நற்கருணையில் இயேசுவின் இதயம் வெளிப்படுகிறது. அவர் தன் இதயத்தை திறந்து தன் அன்பை வெளிப்படுத்துகிறார், தன் இரக்கத்தை பொழிகின்றார். நம் ஒவ்வொருவரையும், பாவியாகிய நம் ஒவ்வொருவரையும் அவர் மன்னித்து அரவணைத்துக் கொள்ளுகிறார். நம்மை அருளினாலும் ஆசீரினாலும் நிரப்புகிறார். நம் நோய் நொடிகளை எல்லாம் அவர் குணப்படுத்துகிறார், சுகமாக்குகிறார். நமக்கு நல்ல உடல் உள்ள சுகம் தந்து நம் வாழ்க்கையை ஆசிர்வதிக்கிறார். சகோதரனே, சகோதரியே, முழுவதுமாய் உன்னை ஒப்புக்கொடு. உன் குடும்பத்தை அர்ப்பணம் செய். இதோ இந்த நாள் இயேசுவின் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற நல்ல நாள்.
இந்த நாளில் ஆசிரியர் பணி செய்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர்களையும் ஆண்டவர் ஆசிர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். ஏனென்றால் அவர்களின் வழியாகத்தான் இந்த உலகம் திருத்தப்படுகிறது, இந்த உலகத்திற்கு அறிவொளி ஏற்றப்படுகிறது, இந்த உலகத்திற்கு நல்வழி காண்பிக்கப்படுகிறது. எனவே ஆசிரியர்களை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரை முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு, முழு இருதயத்தோடு ஆராதனை செய்ய ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் என்கிற பாடலை துதித்து பாடி ஆராதனை செய்வோம். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
வல்லவரை நாம் ஆராதனை செய்வோம். நல்ல நம் ஆண்டவர் இயேசுவை ஆராதனை செய்வோம். நம் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிறார், எழுந்தருளி நம்மை ஆசிர்வதிக்கிறார். அந்த ஆண்டவரை முழு மனதோடு வல்லவரே நல்லவரே என்று பாடி துதித்து ஆராதனை செய்வோம். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
நான் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
ஆண்டவரை துதிக்க, ஆண்டவரை போற்றி, அவருடைய மகிமை எடுத்துரைக்க வான தூதர்களைப் போல பரிசுத்த உள்ளம் கொண்டவர்களா தூயவர் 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 என்றும் உள்ளவர் வாழ்த்த பெறுவாராக என்று சொல்லி ஆராதனை செய்வோம். பரிசுத்த உள்ளத்தோடு பணிந்து குனிந்து தாழ்ந்து ஆண்டவரை ஆராதனை செய்ய புகழ்ந்து பாடுவோம். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன்.
பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன்.
இணைந்து பாடி ஜெபிப்போம்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
எப்படி அப்போஸ்தலர்களும் அன்னை மரியாளும் அந்த மேல் மாடியிலே ஜெபித்துக் கொண்டிருந்த போது ஆவியின் வல்லமை நெருப்பு நாவடிவில் இறங்கியதோ, அப்பொழுது அந்த பெந்தகோஸ்து பெருவிழாவில் எல்லோருமாய் இணைந்து ஆண்டவரை துதித்தார்கள், பாடினார்கள், போற்றினார்கள், ஆராதனை செய்தார்கள். நாமும் கூட அதே ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக அவரை ஆராதனை செய்து பாடி துதிப்போம். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன்.
ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன்.
ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
ஆண்டவர் இயேசுவை ஆராதனை செய்வோம். உற்சாகமா
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
பாடி துதித்து காண்பவரை ஆராதனை செய்வோம். நம்மை அனுதினமும் கண்ணின் மணி போல காத்து வருகின்ற நம் ஆண்டவர் இயேசுவை முழு மனதோடு ஆராதனை செய்வோம். காண்பவரே உம்மை ஆராதிப்பேன், காப்பவரை நான் ஆராதிப்பேன்.
காண்பவரை நான் ஆராதிப்பேன், காப்பவரை நான் ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே, உம்மை முழு மனதோடு ஆராதனை செய்கிற என் அன்பு சகோதரனை சகோதரி ஆசீர்வதியும்.
ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
ஆவியின் வல்லமையினால் அவரை நிரப்பும். அவருடைய மனதில் இருக்கிற கவலைகள், வேதனைகள், துன்பங்கள், வருத்தங்கள், வியாதிகள், கண்ணீர் என யாவற்றையும் ஆண்டவரே உம் திருமுன்னிலையிலே இந்த வேளையிலே ஒப்புக் கொடுக்கிறேன்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
அப்பா, முழு மனதோடு ஆராதிக்கிற உன் அன்பு சகோதரனை சகோதரியை தொடும், அவரை ஆசீர்வதியும், வல்லமையினால் நிரப்பும்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
ஆண்டவரே, கவலையின்றி, வேதனைகளின்றி, துன்பங்களின்றி மனமகிழ்ச்சியோடு ஆசீர்வாதமாய் வாழக்கூடியவர்களாயிருக்க செய்தருளும்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 34 முதல் 35 வரை உள்ள இறை வார்த்தைகள். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சமீபத்தில் ஒரு அந்தோணியாருடைய அருட்தலத்திற்கு நான் செல்ல நேர்ந்தது. இதற்கு முன்பாக எனக்கு பேய் பிசாசுகளை விரட்டியதை அல்லது அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு கிடைத்ததில்லை. ஒரு பேய் பிடித்த மனிதரை இழுத்து கொண்டு வந்தார்கள். அவரை பார்ப்பதற்கே மிகவும் அச்சமாக இருந்தது, பயமாக இருந்தது. தலையை சுற்றி சுற்றி ஆட்டிக்கொண்டு, உடலில் எல்லாம் அடித்துக்கொண்டு, சத்தமாக கூச்சலிட்டுக் கொண்டே அவரை 2-3 பேர் இறுக்க பிடித்து கொண்டு இழுத்து கொண்டு வருகிறார்கள். நான் அந்த நாளில் நற்செய்தி அறிவிக்க அந்த இடத்திற்கு சென்றிருந்ததனால், ஃபாதர், இந்த தீ ஆவி பிடித்த மனிதனுக்காக நீங்கள் செபியுங்கள் ஃபாதர் என்று சொன்னார்கள். எனக்கு முன் அனுபவம் இல்லை. ஒரு அச்ச உணர்வோடு, பயத்தோடு, கலக்கத்தோடு கூட என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, என் கையில் ஆண்டவர் இயேசுவினுடைய சிலுவை இருந்தது, திருச்செபமாலை இருந்தது. என் கண்களை இறுக்க நான் மூடிக்கொண்டேன், பார்க்கல. அந்த சிலுவையை கையிலே உயர்த்தி வைத்துக் கொண்டு அந்த திருச்செபமாலையை பிடித்துக் கொண்டு செபிக்கத் தொடங்கினேன். செபித்தேன், செபித்தேன், செபித்தேன். அந்த செபம் நீண்ட நேரமாக சென்று கொண்டிருந்தது. ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி செபித்தேன். ஆண்டவருடைய திருநாமத்தை சொல்லி செபித்தேன். ஆண்டவருடைய வல்லமையை சொல்லி செபித்தேன். அவருடைய பெயரை அறிக்கையிட்டு செபித்தேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை மீண்டும் மீண்டுமாய் மீண்டும் மீண்டுமாய் சொல்லி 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 செபிக்கிற போது ஒரு காலகட்டத்தில் அந்த மனிதர் அப்படியே சுருண்டு கீழே விழுந்தார். என் கால்களை அப்படியே இறுக்க பற்றி கொண்டார். நான் கண்களை திறக்கல, தொடர்ந்து ஜெபித்தேன். அந்த சிலுவையை கொண்டு போய் அவருடைய தலைமையிலே வைத்தேன். அவன் ஓ என்று அலறி அடித்துக் கொண்டு கதறினான். உடனே அழ ஆரம்பித்தான். அவனுடைய கண்ணிலிருந்து அந்த கண்ணீர் ததும்ப ஆரம்பித்தது. ஓ என்று அவன் கதறி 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 அழுது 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 அப்படியே மயக்க நிலையில் சாய்ந்து விட்டான். பிரியமானவர்களே, அந்த இடத்தை விட்டு நகர்ந்து அப்படியே போவேர் சிலுவை அடியில் நான் தாழ்த்தி கொண்டு முழந்தால் படியிட்டு அந்த சிலுவையை இருக்க பற்றி கொண்டு ஜெபித்து விட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தேன். என் அன்பிற்கு பிரியமானவர்களே, பலருடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற, சின்னாபின்னமாக்கிக் கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கையினுடைய பாதை சரியான பாதையாக இல்லாமல் தவறான பாதையாக சாத்தானின் பிடியில் சிக்கிக்கொண்டு, அலகையின் பிடியில் சிக்கிக்கொண்டு வாடி ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு துன்பப்பட்டு கவலையோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்காகவே இந்த ஆராதனை, உனக்காகவே இந்த துதி, உனக்காகவே ஆண்டவரிடத்திலே இந்த நேரத்தில் ஒப்பு கொடுத்து நான் செபித்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி ஆண்டவர் இயேசு அந்த அலகையை பார்த்து, அந்த சாத்தானை பார்த்து, அந்த தீய ஆவியை பார்த்து, இதோ இவனை விட்டு வெளியே போ என்று சொல்லி அதட்டினாரோ, அதுபோல உன் வாழ்க்கையையும் மாற்றக்கூடியவர், அற்புதத்தை செய்யக்கூடியவர், உன் மீதும் வல்லமையை பொழிகின்ற இறைவனிடத்தில் நீ ஓடி வந்திருக்கிறாய். நீ தஞ்சமடைந்திருக்கிறாய். நீ உனக்காக ஜெபித்தாலும், உன் மனைவிக்காக ஜெபித்தாலும், உன் பிள்ளைகளுக்காக ஜெபித்தாலும், உன் கணவனுக்காக ஜெபித்தாலும், உன் உடன் பிறந்தவர்களுக்காக ஜெபித்தாலும், இதோ அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாளில் நீ பெற்றுக் கொள்ளுகிறாய். நம்பிக்கையோடு முழு விசுவாசத்தோடு உன்னை ஒப்புக்கொடு, உன் விண்ணப்பத்தை ஒப்புக்கொடு, உன் ஜெபத்தை அர்ப்பணம் செய். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறார். எனவே இந்த நேரத்திலே இரண்டு கரங்களை உயர்த்தி பல்வேறு விண்ணப்பங்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும்.
தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? சகோதரனே, சகோதரியே, உடைந்த பாத்திரமாக நீ இருக்கிறாயா? உன்னை அற்புதமாய் உருவாக்குகிற தேவன் இருக்கிறார். மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற வடநாட்டு மக்களுக்காக சிறப்பாக இந்த நேரத்தில் ஜெபிப்போம். பெருவெள்ளம், பெருமழை, எங்கு பார்த்தாலும் வீடுகள், நிலபுலங்கள் எல்லாம், உடைமைகள் எல்லாம் நாசமாகின்ற நிலை, மக்கள் எல்லாம் அல்லல்படுகின்ற நிலை வந்திருக்கிறது. ஆண்டவர் தாமே அவர்கள் மீது இரக்கத்தை பொழியும்படியாக ஜெபிப்போம். தமிழகத்தில் எதிர் வருகின்ற அரசியலுக்காக மன்றாடுவோம். பிரியமானவர்களே, இந்த அரசியல் என்பது தமிழக மக்கள் நன்றாக வாழ்வதற்கு, எல்லோரும் சமத்துவத்தோடும் சகோதரத்தோடும் அன்போடும் அமைதியோடும் வாழ்வதற்கு. எனவே ஆண்டவர் வரப்போகின்ற அந்த தேர்தலை ஆசிர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். சரியான தலைவரை தேர்ந்து கொள்ள போட்டா போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதிலிருந்தே நம் மனதை தயாரிப்போம். சரியான முறையில் வாக்கு செலுத்தி நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம். ஆசிரியர்களுக்காக செபிப்போம். தன்னலம் பாராது பிறர் நலனில் அக்கறை காட்டுகின்ற ஆசிரியர்கள் முழு உள்ளத்தோடு பணியாற்ற உடல் உள்ள சுகத்தை, ஆன்ம நலனை தரும்படியாக, அவர்கள் குடும்பத்தை ஆசிர்வதிக்கும்படியாக செபிப்போம். நோய்வாய்ப்பட்டிருக்கிற மக்களுக்காக மன்றாடுவோம். ஒவ்வொரு நாளும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள், வேதனை உற்று தவிக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு நற்சுகம் தர வேண்டும் என மன்றாடுவோம். முதியவர்களுக்காக செபிப்போம். தனிமை, முதுமை, தங்களுடைய பணிகளை செய்து கொள்ள முடியாத தவிப்பு, ஆனாலும் ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கத்தை பொழிய, அவர்களின் தேவைகளை நிவர்த்தி செய்ய இந்த நேரத்தில் செபிப்போம். விபத்திலே சிக்குண்டு உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு நல் சுகத்திற்காக சிறப்பான விதத்திலே வேலையிலே செபிப்போம். அனாதைகளாக, கைவிடப்பட்டவர்களாக, ஏழைகளாக இருக்கிற ஒவ்வொருவருக்காக மன்றாடுவோம். ஆண்டவர் அவர்களுக்கு ஆறுதலாய் தேறுதலாய் இருக்க செபிப்போம். கடன் பிரச்சனையினால் ஒவ்வொரு நாளும் அல்லலை சவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறும்படியாக மன்றாடுவோம். திருமண வரனுக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, நல்ல படிப்பிற்காக, வெளிநாட்டு பயணத்திற்காக, நற்சுகத்திற்காக, உடல் நலம் தேறி மீண்டுமாய் நல்வாழ்வு வாழ்வதற்காக என ஏராளமான விண்ணப்பங்களை ஆண்டவருடைய திருப்பாதம் ஒப்பு கொடுத்து இயேசுவின் தூய இருதயத்திற்கு அர்ப்பணம் செய்து இந்த வேளையிலே செபிப்போமாக.
இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பங்களை அர்ப்பணிக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும், எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசிர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரணத் தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமீன். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின் தூய்மை மிகு திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தாழ்ந்து பணிந்து வழங்கி அர்ப்பணம் செய்து ஆண்டவரின் நற்கருணை ஆசீரை பெற செபிப்போம்.
மாண்புயரில் வரு சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதழை அறிய இயலான் குறையை நீக்க விசுவாசத்தில் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.